இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்திலிருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எண்டூரன்ஸ் டெக்னாலஜிஸ் பிரைவேட் லிமிடெடில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருப்பம் உள்ளவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும். உங்களுக்கான வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதுலேருந்து அதிகபட்சமாக இருபத்தேழு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நம்மளால் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்களாம் இந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா I T I, diploma, B A and degree முடித்தவங்களும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்க முடியும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு இந்த நிறுவனத்தில் ட்ரைனி ரோலுக்காக எடுக்கிறதா சொல்லியிருக்காங்க. உங்கள் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும் பட்சத்தில் ஆன் ரோலுக்கு மூவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சமாக பதினாறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பதினெட்டாயிரம் வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளம் இருக்கும். இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர், ப்ரொடக்ஷன் மற்றும் குவாலிட்டியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனத்துடைய பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் நமக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பழுச்செட்டி சத்திரம், சுங்குவாஞ்சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், ஒரக்கடம், வாலாஜாபாத், காஞ்சிபுரம் போன்ற இடங்களுக்கெல்லாம் பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு மூணு ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் மற்றும் ஜென்ரல் ஷிஃப்ட் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை சிப்காட் மற்றும் வல்லம் சிப்காட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை இன்னும் எளிமையாக எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. ஃபஸ்ட்டு அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வேலைக்கான முழு விவரத்தை அவங்கள்ட்ட நீங்கள் தெளிவாக கேட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது அவசியம். அவங்க கொடுக்கக்கூடிய தகவல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் மட்டுமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த இலவச வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you friends.